நான் முதல்வன் திட்டம் மூலம் தனது மகளை வெளிநாட்டில் படிக்க வைத்து தங்களின் குடும்பத்தின் உயர்விற்கும் பெருமைக்கும் வித்திட்டிருப்பதாக தைவானில் பொறியியல் படிப்பு படித்து வரும் கிருஷ்ணகிரி மாவட்ட மாணவியின் பெற்றோர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் கடைக்கோடி பகுதியில் அமைந்துள்ள பண்ணத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பெருமாள். கடை ஒன்றில் சவர தொழிலாளியாக பணியாற்றி வரும் இவரது மகளான ஜெயஸ்ரீ பொறியியல் படிப்பில் சேர நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி மேற்கொண்டார். JEE தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்ற ஜெயஸ்ரீக்கு நாக்பூர் பல்கலைக்கழகத்தில் படிக்க வாய்ப்பு கிடைத்தது. பின்னர் மீண்டும் ஒரு நுழைவுத் தேர்வு எழுதி தைவானில் உள்ள குங்சாங் என்னும் பல்கலைக்கழகத்தில் படிக்க ஜெயஸ்ரீ தேர்வு பெற்றார். தமிழ்நாடு அரசின் உதவியால் தைவான் சென்றுள்ள மாணவி ஜெயஸ்ரீ தற்போது மெக்கானிக்கல் பிரிவில் 3ஆம் ஆண்டு பயின்று வருகிறார். அவருக்குரிய கல்லூரி கட்டணம், உணவு, தங்கும் விடுதி, போக்குவரத்து செலவு உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது. தங்களை போன்ற ஏழை எளியோரின் குழந்தைகள் கல்லூரி செல்வதே கனவாக இருக்கும் நிலையில் நான் முதல்வன் திட்டம் மூலம் தனது மகளை வெளிநாட்டில் படிக்க வைத்து தங்களின் குடும்பத்தின் உயர்விற்கும் பெருமைக்கும் வித்திட்டிருப்பதாக மாணவி ஜெயஸ்ரீயின் பெற்றோர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர்.
10வதுல 586 மார்க் எடுத்து தருமபுரி ரெண்டாவது இடம். 11வதுல மாடர்ன் பள்ளி செலக்ட் ஆயிட்டாங்க தருமபுரி அதிகமான. அதில் படிச்சு முடிச்சுட்டு ஒரு வருஷம் நான் முதல்வன் திட்டத்தில் சிறப்பு ட்ரைனிங் கொடுத்தாங்க ஜேஇக்கு. நாக்பூர் கிடச்சி சீட்டு மகாராஷ்டிராவில். அதுக்கு பாதி நாளைக்கு பின்னாடி இது கிடச்சிருச்சு தைவானு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். அதனால இதோட படிப்பு அது வச்சு அதுக்கு தான் போகிறேன்னு ஒத்துக்கினேன். அதிகாரிகள்லாம் பயந்து பொட்டப்புள்ள ஃபஸ்ட்டு எப்படின்னு இருந்தாலும் அதிகாரிகள் என்ன தைரியப்படுத்திட்டாங்க, நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோங்கன்னு. இந்த கவர்மெண்ட் தான் நாங்கள் நன்றி சொல்லணும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கல்வியில் வந்து வளர்ச்சி மட்டும் இல்லை, மிகப்பெரிய புரட்சி. இந்தியாவிலே எந்த ஒரு மாநிலம் செய்யாத தமிழ்நாடு மாபெரும் வளர்ச்சியில் இன்னைக்கு தமிழ்நாடு தான் முன்னாடி இருக்குது. காலேஜ்லேயே கால் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை நாங்கள் சாமானியர்கள். ஆனால் அந்த சாமானியர்களும் சாதனையாக்க ஆக்கிய பெருமை தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் கல்வி அமைச்சருக்கு தான் சேரும்.